Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தைப்பூசம் பாத யாத்திரையாக வரும் முருக பக்தர்களுக்கு இதையெல்லாம் செய்யுங்கள், பழனி முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தைப்பூச திருநாளை முன்னிட்டு விரதம் இருந்து முருக பக்தர்கள் லட்சக்கணக்காக பாத யாத்திரையாக சென்று முருகனை தரிசிப்பார்கள். அப்படி செல்லும் பொழுது அவர்களுக்கு பல்வேறு உதவிகள் வந்து தேவைப்படும். அந்த மாதிரி நீங்கள் உங்களால் முடிந்த அந்த முருக பக்தர்களுக்கு நீங்கள் உதவினீங்க அப்படின்னா அந்த பழனி தண்டாயுத பாணியின் அருளால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த சிரமமும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் வாழ்வதற்கு முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக அவரது பரிபூர்ணமான அருளை வந்து தருவார். அதனால் அந்த முருக பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நம்ம வந்து இந்த பதிவில் வந்து என்ன மாதிரியான உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படும், அன்னதானம் தவிர்த்து விட்டு வேறு என்ன முக்கியமான உதவிகள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த thaipoosam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் நேரம், முருகரை வழிபடும் முறை, தைப்பூசத்தன்று விரதம் எப்படி இருப்பது, வீடு மற்றும் கோவிலில் வழிபாடு எப்படி செய்வது, இந்த மாதிரிலாம் செஞ்சால் கந்த நாள் உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அதை வந்து நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பதிவுகள் தைப்பூசத்திற்காக அந்த முருக வழிபாடு பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து போடுறோம். அதையெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வருடம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாளாக அமைந்துள்ளது. முருகருக்குரிய அந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வருடம் தைப்பூசம் வருவது மிக சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த நாளை தவற விடாதீர்கள். முருக பக்தர்கள் அனைவரும் இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை ஒரு எளிய வழிபாட்டின் மூலம் கூட நீங்கள் திருப்திப்படுத்திவிட முடியும். அது கூடவே இந்த மாதிரி முருக பக்தர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதன் மூலமும் முருகனின் அருளை பரிபூர்ணமாக நீங்கள் வந்து பெற முடியும். அதன் மூலமும் இதுவும் ஒரு பக்தி தான், இதுவும் ஒரு வழிபாடு மாதிரி தான். அதனால் இந்த பழனி மலைக்கோ அல்லது வேறு ஏதாவது முருகர் கோவிலுக்கோ நடைபாதையாக பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த அந்த உதவிகளை செய்யுங்க. நம்ம வந்து உதவி செய்கிறனாலே தண்ணீர் பாட்டில் அவங்களுக்கு குடிதண்ணீர் வழங்குவோம், சாப்பாடு வாங்கி கொடுப்போம். அது மட்டும் அல்லாமல் அவங்க வந்து வழியில் பாத யாத்திரையாக செல்லும் பொழுது எந்த இடையூறும் இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். என்னெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒரு மாலை நேரத்தில் அவங்க போகிற வழி எல்லாமே அந்த ரோட்டில் லைட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் உங்கள் வசதிக்கேற்ப எத்தனை டார்ச் லைட்டு உங்களால் கொடுக்க முடியுமோ அதை வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. அது மிகப்பெரிய உதவியாக அவர்களுக்கு இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து இந்த பாத யாத்திரை வந்து செல்வது வழக்கம். அதனால் அவர்களுக்கு எந்த சிரமம் வராமல் நீங்கள் வந்து அந்த இரவு தங்குமிடங்கள்லாம் இப்போ அந்த மர நிழலோ எதுவுமே கிடையாது. அவங்க தங்குவதற்கு ஏதாவது உங்களால் முடிந்த அந்த ஏற்பாட்டை வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஒரு கோவிலை வந்து திறந்து அவங்கள வந்து தங்க வைக்கலாம். ஏதாவது மண்டபம் இருந்தால் அதில் வந்து தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான அந்த கழிப்பிட வசதிகள், உணவு, இந்த மாதிரியான வசதிகளை நீங்கள் வந்து ஏற்படுத்தி தருவதன் மூலம் அவர்களுக்கு அந்த சந்தோஷமான நிம்மதியான ஒரு பாத யாத்திரையாக இது வந்து விளங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ரொம்ப தூரம் நடந்து போகிறதுனால கால்வலி, மூட்டு வலி, தலைவலி, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான வலிகள், அந்த காய்ச்சல், சளி தொந்தரவு இதெல்லாம் வந்து ஏற்படும். அதற்குரிய மாத்திரை மருந்துகள் வாங்க அவங்க சிரமப்படுவாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது தைலம் அந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சாதாரண அந்த காய்ச்சல் மாத்திரை, தலைவலி மாத்திரை, வேறு ஏதாவது அவங்களுக்கு ஆயின்மெண்ட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் மருத்துவ வசதிகளையும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னுமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். அவர்களின் அந்த மனமார வாழ்த்து அப்படின்றது அவங்க விரதம் இருந்து கஷ்டப்பட்டு அவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நடந்து போகிறாங்க முரு. அதனால் நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன உதவிகளை அவர்களுக்கு சந்தோஷப்படுத்தினால் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்தாக மாறும். உங்களுக்கு மிகப்பெரிய பலனையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். முருகரின் அருளையும் உங்களுக்கு கண்டிப்பாக பெற்று கொடுக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் இப்போ உங்கள் உங்கள் ஊரை தாண்டி தான் அவங்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் உச்சி வேலையாக இருந்துச்சுன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கலாம். வேறு ஏதாவது அவங்களுக்கு பழங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்கள வந்து ஒரு இடத்துல தங்க வச்சு அந்த அவங்களுக்கு என்ன வேணுமோ மருத்துவ உதவியோ வேறு எந்த உதவி வேணுமோ அவங்களுக்கு வந்து அதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த குளிர்காலம் வாடைக்காலம் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த மஃப்ளர், அந்த சால்வை இந்த மாதிரிலாம் உங்கள் வசதிக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. இதை தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. கொஞ்சம் பேரை வந்து நம்ம வந்து கூட்டிக்கிட்டு கூட நம்ம வந்து இந்த உதவிகளை வந்து செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமாக அவங்க தங்குற இடத்துல இந்த கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த கொசுவத்தி சுருள் இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதையெல்லாம் வந்து அவங்க நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய உதவியாக, பேருதவியாக அவங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா எல்லா பொருட்களையுமே அவங்க வந்து வாங்கிட்டு போக முடியாது. போகையில் கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினப்பாங்க. அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் அந்த கடைகள் இருக்காது. அதனால் இந்த மாதிரியான பொருட்களை அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுக்கும் ஒரு மன நிறைவை ஏற்படுத்தும். அந்த முருகப்பெருமானின் அருளையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம் இது வந்து. ஏன்னா இந்த மாதிரிலாம் நம்ம அந்த பக்தர்களுக்கு உதவி செய்வது அப்படின்றது அந்த கடவுளுக்கே நம்ம வந்து உதவி செய்வது. அவங்க ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விரதம் அனுஷ்டித்து அவங்க வந்து காடு, மலை, மே மேடு பள்ளம் இதெல்லாம் தாண்டி அவங்க சின்ன குழந்தைங்களோடு போவாங்க.
இந்த மாதிரிலாம் செல்லும்போது இந்த உதவிகளை, சின்ன சின்ன உதவிகள் நம்மளால் முடிந்ததை செய்யும் பொழுது அது வந்து மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த பழனிமலை தண்டாயுத பாணியின் அருளையும் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.